வாடா மொட்டை தேவடியா மவனே, இலங்கையில் சிங்களனுக்கு பிறந்த தேவடியா மவனே, பெத்த தாய் ஓக்கிறத நேரில் பார்த்து சைக்கோவான புறம்போக்கு தேவடியா மவனே, லண்டன் தெருவில் சிம் கார்டு விட்ட தேவடியா மவனே, டிரைவர் பெயிண்டர் தெருவில் பப்ளிக் கக்கூசில் போகிற வரவன் சுண்ணியை ஊம்பி பிச்சை எடுத்து வாழ்கிற தேவடியா மவனே, அடே வைப்ரேட்டர் தேவடியா மவனே, அடே மருத்துவ ரீதியாக நீ ஆண்மை இல்லாதவன் நிரூபிக்கப்பட்ட தேவடியா மவனே, HSO தேவடியா மவனே, அடே வைப்ரேட்டர், டேய் கவிதாங்கிற பொண்ணுக்கு வைப்ரேட்டர் வாங்கி கொடுத்து வீடியோ காலில் பார்த்து 40 லட்ச ரூபா ஓக்க விட்ட பாடு HSO தேவடியா மவனே, கேரளாவில் இருக்கிற ஐட்டத்தெல்லாம் வச்சுட்டு வைப்ரேட்டர் வாங்கி கொடுத்து வீடியோ கால் எடுக்கிற தேவடியா மவனே, ஏ பொட்டை தேவடியா மவனே, நீ யூகே வாடா, அகதிடா நீ. யூகேயில் ஒரு அகதி, இலங்கையில் ஒரு அகதி. இலங்கையில் நீ சிங்களனுக்கு பிறந்த சிங்கள தேவடியா மகன் நீ. நீ அங்கே இருக்கிற அரைகுறை தமிழை கற்றுக்கிட்டு நீ தமிழன் தமிழன் ஓலோத்துட்டு இருக்கிற புறம்போக்கு தேவடியா மவனே. ஏண்டா ஐட்டம் கேரளா ஐட்டத்துக்கு வைப்ரேட்டர் வாங்கி கொடுத்து ரிப்பேர் ஆகி போச்சாம, நல்லா தான் வாங்கி கொடுக்கக்கூடாது மொத்த. அதையும் பழைய பழைய வைப்ரேட்டர் வாங்கி கொடுத்துருக்கு, அது ரிப்பேர் ஆகிடுச்சாமப்பா, சரியாக வேலை செய்யாமல் புறம்போக்கு தேவடியா மவனே. சரி, நாய்க்குட்டி ரெண்டு வாங்கி கொடுத்துருக்கிறியே, அதுக்கு அது கொட்டையாக அறுத்துட்டியாம, இதுக்கு கேரளா ஐட்டத்துக்கு நாக்கு போடுறதுக்கா, அதை வீடியோ எடுத்து பார்த்து சுய இன்பம் காட்டுறதுக்கா? புறம்போக்கு தேவடியா மவனே, HSO தேவடியா மவனே. டேய் நீ பிச்சைக்கார தேவடியா மவன், பார்த்தா நடந்து போய் ரொட்டி துண்டு வாங்குறது போதே தெரியுது, பஸ்ஸில் போகிற அதை வாங்குறதுக்கு தெரியுது. ஒரு பவுண்டுக்கு ஒரு டின் பீர் அங்கே, இங்கே 10 ரூபா. இதை வாங்கி வச்சுட்டு பார்த்தா டின்னு பீரை மூத்திரத்தை குடிக்கிற மாதிரி குடிக்கும் போதே இந்த வரத்து வர்ற தேவடியா மவனே. இனிமேல் உனக்கு நீ தான் எங்களுக்கு காமெடி பீஸ், ஃபன் டைம் வச்சு செய்வோம். நீ டிப்ரெஷன் ஆகி கழுத்தில் கத்தியை வச்சு அறுத்துக்கிட்டு பார்த்தா சாவ போகிற தேவடியா மவனே, ஒழுங்காக ஒன்றுக்கு.